தமிழ்நாடு அந்த அளவுக்கு அதிகரிக்கலனாலும் மூலதன செலவுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள தொகையை மட்டுமாவது செஞ்சிருக்கணும். ஆனா அதை கூட இந்த ஸ்டாலின் அரசு செய்யல. 2025ல இருந்து 2026ஆம் நிதியாண்டுல மூலதன செலவுகளுக்காக 57,231 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதுபடி பார்த்தா ஒரு காலாண்டிற்கு சராசரியா 14,307.74 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கணும். ஆனா 10,000 கோடிக்கும் குறைவாதான் செலவிடப்பட்டிருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த அரசு வளர்ச்சி திட்டங்களுக்கு போதிய நிதியை ஒதுக்கல அப்படின்றது நல்லா தெளிவாவே தெரியுது. பக்கத்து ஸ்டேட் கர்நாடகாவோட ஒட்டுமொத்த பொருளாதார மதிப்பு அப்படின்னு பார்த்தா அது தமிழகத்தை விட ரொம்ப குறைவுதான். அப்படி இருக்கிறப்பையும் அந்த அரசு அவங்க வருவாயை பெருக்கியதன் மூலமா நடப்பாண்டின் மொத்த பட்ஜெட் மதிப்பு தமிழகத்திற்கு இணையா 4,10,000 கோடி ரூபாயா அதிகரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுல 20.1%, அதாவது 83,200 கோடிய மூலதன செலவுகளுக்காக ஒதுக்கியிருக்காங்க. சரி, இப்ப நம்ம ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னு பாக்கலாமா? தமிழக அரசின் மொத்த பட்ஜெட் மதிப்பான 4,30,000 கோடி ரூபாயில 20.1% ஒதுக்கீடு செஞ்சிருந்தா தமிழகத்தோட மூலதன செலவுக்காக 86,516 கோடி ரூபாய் கிடைச்சிருக்கும். ஆனா அதுல 4ல 3 பங்குக்கும் குறைவாதான் தமிழக அரசு நிதி ஒதுக்கி இருக்கு.